எத்தனையோ பேர் வந்து இங்கே உடற்பயிற்சி செய்கிறாங்க, விளையாடுறாங்க, நல்லா ஜாப் கிடைக்குது. எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணுற இடம் ஒரே இடம் இந்த இடம் தான். எல்லாமே இருக்குது பாருங்க. டென்னிஸ் கோர்ட் இருக்குது. டென்னிஸ் கோர்ட்டு, அந்த பக்கம் ஒரு மைதானம், அந்த பக்கம் கிரவுண்டு, அந்த பக்கம் உடற்பயிற்சி நிலையம், இந்த பக்கம் IT company. அழகாக இருக்கும் அங்கே. பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்து உடற்பயிற்சி செய்வாங்க, விளையாடுவாங்க. இங்க பாருங்க, ரன்னிங் ஓடுற அப்படி. இந்த நல்ல விஷயம் எல்லாமே இங்கே நடக்கும். 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து உடற்பயிற்சி செய்கிறாங்க. உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறாங்க. நல்லதுக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கிரவுண்ட். எத்தனையோ பேர் வராங்க. எல்லாத்துக்குமே இது பயன்படுது. பாதுகாப்புக்கு போலீஸு இங்கே வந்து நிற்கும். ஜிங்கு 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 ஜிங்கு. இந்த பெண்கள் எல்லாம் அங்கே வாக்கிங் போவாங்க, ரன்னிங் போகிறாங்க. அவங்களுக்காக பாதுகாப்பு. இங்க பாருங்க, உடற்பயிற்சி கூடம். நல்லா அரச மரத்து காற்று நல்லா இருக்கும். லைட்டும் அதே மாதிரி நல்லா, இங்கே ஒரு லைட்டு, அங்கே ஒரு லைட்டு, சின்ன லைட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. கம்பெனி அதே மாதிரி பாருங்க, கம்பெனி இருக்கு. போன வாரம் தான் கிரிக்கெட்லாம் நடந்துச்சு. பொங்கலுக்கு பயங்கர செலிப்ரேஷன், நல்லா இருந்துச்சு.
எங்கே ஒருத்தர் கூட இந்த வீடியோ ஒன்றும் பார்க்கலையே. லைவில் தான் போயிட்டுருக்கு. பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, கிரிக்கெட் மாணவர்கள் கிரிக்கெட் ஆடுறாங்க பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரமே கிரவுண்டே ஃபுல்லாக போகுது. அவ்வளோ பேர் வர போகிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பயங்கர பிஸியாக போகுது இந்த இடம். வாங்குங்க, எங்கேங்க ஒருத்தருங்க காணோம். பாருங்க, புது வயசானவங்க, குழந்தைங்க, ஸ்கூல் பாய்ஸ் எல்லாருமே உடற்பயிற்சி செய்வாங்க. எங்கேங்க வாரீங்க, வந்துட்டு உடனே ஓடிடுறீங்க. எங்கே தான் போகிறீங்க? அப்படியே வாங்க, லைனுக்கு வாங்க. பாருங்க, அடுத்து ஃபுட்பால் டீம் ரெடி ஆகிட்டாங்க. இதுதான் முக்கியமான புள்ளிங்க ஃபுட்பாலில். அவங்க ஆடினா இந்த இடமே ஃபுல்லாகிடும். அந்த அளவுக்கு வெறித்தனமாக ஆடுவாங்க. அவங்க வயசானவங்களுக்கு சரியான ஃபேன்ஸ் ஃபாலோவிங் இருக்குங்க. அவ்வளோ கூட்டமாக ஆகிடும். நல்லாயிருக்கும். பயங்கர கூட்டமாகிடும் அந்த ஃபுட்பால் பார்க்குறதுக்கு. இதான் எல்லாம் இந்த மழை பெஞ்சு வயசானவங்க அங்கே தண்ணி நிற்குது. வேறு அங்கேயும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கும், எல்லாமே இருக்கும் அங்கே.
நானும் வாக்கிங் தான் போயிட்டுருக்கேன். பாருங்க, ஷேடோ காமிக்கிறேன். லைட் இருக்கிறதுனால இப்போ தெரில, அந்த பக்கம் போகும்போது காமிக்கிறேன். ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்டு, கடைங்க, டீ கடை, ஃப்ரூட்ஸ் கடை, ஜூஸ் கடை எல்லாமே இங்கே இருக்குது. சகல வசதிகளும் உள்ளன. இங்கே பாருங்க, ஷேடோ காமிக்கிறேன், தெரியுதுங்களா? நான் தனியாள் இல்லை, நான் 3 பேர். நான் பேசிட்டுக்கிறேன், இங்கே ஒருத்தன் இங்கே ஒருத்தங்கிறான் பாருங்க. எப்படி இரு துருவம் ஒரு துருவம் ஆகுதை பார்க்குறீங்களா? இப்போ பார்ப்பீங்க. பாருங்க, இளம் வீரர்கள், cricket players, juniors and seniors எல்லாம் விளையாடுவாங்க வந்து.
Thing is your body weight, no. Going here. Because you are bending your back leg. It's okay, they give the ball.
இங்கிலீஷ்லேயே Peter விட்றான்னு பாருங்க. ஏன் எங்கப்பா யாரும் வர மாட்டீங்க லைவுக்கு? லைவுக்கு யாருன்னா வந்தால் தானே. ஒருத்தரும் வர மாட்டீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் மாட்டீங்க. ஒரே ஒருத்தன் வந்தா அவனு ஓடி போயிட்டான்.